ரயில்வே சொத்துக்களை விற்பனை செய்வது, தனியாருக்கு தாரை வார்ப்பது போன்ற நடவடிக்கைகளில் ரயில்வே துறை ஈடுபட்டு வருகிறது. அவ்வாறு செய்யுகிற போது மாநில அரசுகளின் கருத்தை கேட்பதில்லை. ரயில்வே துறைக்கு நிலம் கொடுப்பது மாநில அரசுதான், அது மாநிலங்களுக்கான சொத்து. ஆகவே அதை விற்பனை செய்யக்கூடிய நிலை வந்தால் மாநில அரசின் ஒப்புதலை பெற வேண்டும், அல்லது மாநில அரசுக்கே அதை கொடுக்க வேண்டும், மலிவு விலையிலே அதை கொடுக்க வேண்டும். மாநில அரசு அதை ஏற்க இயலாது என்ற நிலை வந்தால் அதை விற்கிற போது மாநில அரசுகளுக்குரிய பங்கை தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அது முழுக்க முழுக்க மாநில அரசுக்கான சொத்து. எனவே மாநிலங்களுக்கு அதை வழங்க வேண்டும் என்று நான் வலியுறுத்த விரும்புகிறேன். அடுத்து, மும்பை போன்ற அயல் மாநிலங்களில் வசிக்கக்கூடிய தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதில் மும்பை வாழ் தமிழர்கள் முக்கியமான இரண்டு விரைவு வண்டிகளுக்கான நீட்டிப்பை வலியுறுத்துகிறார்கள். மும்பையில் இருந்து சென்னை வருகிற ரயில்கள் தென் தமிழகத்திற்கு போவதில்லை. ஆகவே மும்பை சென்னை விரைவு வண்டி 22159 22159 இந்த விரைவு வண்டியை நெல்லை வரையில் நீட்டிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அதேபோல 22113 மும்பையிலிருந்து கொச்சுவேலி வரையிலும் செல்லுகிற ட்ரெயினை கன்னியாகுமரி வரையில், நாகர்கோயில் வரையில் நீட்டிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன்.